வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து தன்னுடைய யூடியூப் சேனலில் மிக விரைவாக வீடியோக்களை பதிவு செஞ்சு வேகமாக வளர்ந்து வரன்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில சர்ச்சையான கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தார். நேற்று ஏகப்பட்ட பேர் எங்கள்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் இப்போ விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருது. அவர் சில பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசியிருந்தாங்க. அதை நான் சொல்ல விரும்பல. சில விடயங்களை குடிங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லாமே தெரிய வரும். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். வைத்திய அதிகாரி, அதாவது கௌரவ பாராளுமன்ற வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து அந்த விடயம் நிச்சயமாக கண்டிக்கத்தக்கதான். அந்த சொல் வந்து தவறு. பொது வழியில வந்து பேசுறது தவறான விடயம், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இது யாருக்காக சொல்லப்பட்டதுன்றதை முதல் பார்க்கணும். ஏன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து என்னத்துக்காக இந்த விடயத்தை இப்படி பேசினார், இவ்வளவு கோபமாக இவ்வளவு கருத்துக்களை வெளியிட்டார்ன்றதை தெளிவாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால், அவருக்கு எதிராக, அது மட்டும் இல்லாமல் அந்த கௌசல்யான்ற ஒரு பெண்மணிக்கு எதிராக பேசப்பட்ட கருத்துக்காகத்தான் இந்த இவ்வளவு கோபம். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசும் பொழுது அதை விட ஒரு வார்த்தை பிரயோகமா இதுன்னு பார்த்தா இல்லை. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நான் கௌரவ பாராளுமன்ற வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யலை, நீங்க கூட சொல்லிங்க சொம்பு தூக்குறீங்கன்னு. ஆனால் நேர்மையாக பேச வேண்டியிருக்கு. யார் அவரை இவ்வளவு இழிவாக பேசினார்களோ அவருக்கு எதிராகத்தான் அந்த கருத்தை வைத்தார்ன்றதை ஒழிய நம்ம வந்து பொதுமக்களுக்கு எதிராக இந்த கருத்தை வைக்கல. நிச்சயமா அந்த கருத்து வந்து பொது வழியில பேசும்பொழுது ஒரு நாகரிகமா பேச வேண்டியது கட்டாயமா அவசியமான ஒன்று. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது தவறுதான் அவர் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த மட்டுக்கு அந்த கௌசல்யா என்ற ஒரு பெண்மணி மீதும் இவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி மீதும் வைக்கப்பட்ட கடும் விமர்சனத்துக்கு தான். அதாவது அவர்கள் ரெண்டு பேரும், அவங்களுக்கு நான் சொல்ல விரும்பல, அவர்களை தொடர்படுத்தி ஏகப்பட்ட என்ன சொல்றது வார்த்தை பிரயோகங்கள், ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து சோசியல் மீடியா பரவி வருது. அந்த நபர்களுக்கு எதிராகத்தான் இவ்வாறான கடுமையான வார்த்தைகளை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் பேசியிருந்தாங்க. இதில் குறிப்பாக நீங்கள் சொல்லலாம், உடனே இவன் சொம்பு தூக்குறான். உண்மையாகவே அவருக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் எங்கள் யூடியூபர்ஸ் எல்லாரையுமே விலத்தி விட்டுட்டாரு. அவர் விலத்தி விட்டுட்டாருன்றதுக்காகவே அவரை நாங்கள் இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த மட்டுக்கு நடுநிலைமையாக இவர் மட்டும் இல்லை, எல்லா துறை சம்பந்தம், எல்லா அரசியல் சம்பந்தமா, எல்லாருடைய பக்க சார்பு இல்லாமல் எல்லாருடைய வீடியோக்களும் போடலாம், பேசலாம், எல்லாம் எங்களுடைய உரிமை. இப்போ இவரோட நிற்கணும்ன்ற அவசியம் இல்லை. நாங்கள் எல்லாருடைய இணைஞ்சு பணியாற்றலாம். எல்லாருடைய நேர்மையாக அவர்களுடைய நன்மைகளையும் அவருடைய நட்ட செயல்களையும் வந்து நாங்கள் வெளியிடலாம். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து எனக்கு யூடியூப் ஊடகங்கள் எல்லாம் நான் விலத்தி வைக்கிறேன், எனக்கு தேவையில்லைன்னு சொல்றது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அது நாங்கள் வந்து அவருக்கு விமர்சனம் செய்யறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து ஆனால் அவர் பக்கத்தில் எழும்புற ஒரு சில விமர்சனங்களுக்கு நாங்கள் ஒரு பதிலளிக்க வேண்டியிருக்கு. தவறு இருந்தால் கூட அந்த தவறு எதற்காக இழைக்கப்பட்டது, அந்த தவறை யார் தூண்டினார்கள், அவர் தவறு செய்யறதுக்காக யார் தூண்டப்படுது, அதன் அடிப்படையில் தான் அவர் அந்த வார்த்தை பிரயோகங்களை விடுறாருன்றதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமா இவர் பேசினதை விட அந்த பெண்மணியையும் அவரையும் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாங்க. அந்த கோபத்தில் அவர் பேசினாரு. சரி, ஓகே, மன்னித்து விடலாம், இவ்வளோ குற்றங்களை மன்னிக்கிறீங்க, இதெல்லாம் பெரிய குற்றம் இல்லை. ஆனால் பொது வழியில வந்து பேசும் பொழுது சில வார்த்தை பிரயோகங்களை நாகரிகமாக பேச வேண்டியது எல்லாருடைய அவசியம். அதே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து உணர்ந்து கொள்வார். இனி வருங்காலங்களில் அப்படியான பேச்சுகளை மாற்றி பேசுவாருன்னு சொல்லி நான் நம்புறேன். நிச்சயமா இதை வீடியோ பார்த்து அவர் எனக்கு எதிராக பேசலாம், அதை பற்றி கவலை இல்லை. என்னன்னு சொன்னால் நேர்மையாக நடுநிலைமையாக பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ போகுது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும். பாய்.